மேசராசிக்காரங்களுக்கு இப்போ பார்க்கும் பொழுது ராகு பகவான் வந்து 11ஆம் இடத்துக்கு வரார், கேது வந்து 5. மேசராசிக்காரர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த காலம் வந்து ஏழரை சனி தொடங்கியிருக்கிற காலம். இந்த ஏழரை சனி தொடங்கியிருக்கிற காலம் எல்லாமே பிரச்சனைக்குள்ளாகும். இருக்கிற பொருளாதார நிலையிலிருந்து உடல் பாதிப்புகள், நண்பர்கள், உறவினர், சுற்றத்தால் ஏமாற்றம், இந்த மாதிரியெல்லாம் ஒரு நெகட்டிவ் ப்ரெடிக்ஷன் இருக்கும் பொழுது 11ஆம் இடத்துல ராகு பகவான் வரார். இவ்வளோ நாள் 12ஆம் இடத்துல இருந்தது. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கணும். எப்படின்னா சனி பகவான் நமக்கு கெடுதலை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தன்மையை ராகு பகவான் கொடுத்துருவார். பொருளாதார நிலையில் நமக்கு பிரச்சனைகள், நம்ம முதலீடு போட்டால் அது போயிடும், ஆனால் நமக்கு வர வேண்டிய வருமானம் நல்லா வந்துட்டுருக்கும். இப்போது இந்த மேசராசிக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது சனிக்கிழமையில கிழக்கே போகும் ரயில் படத்தை வந்து பார்க்கணும், ஃபுல்லாக பார்க்கணும். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமையில காக்கி சட்டை படத்தை பார்க்கணும். இந்த ரெண்டு படத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த மேசராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய தடைகள் குறைஞ்சி அவங்களுடைய பாசிட்டிவ்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும்.